பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். ரெண்டு நாளாகமம் பதினாறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்தில் மதியுள்ளவராக இருந்தீர், ஆகையால் இது முதற்கொண்டு உமக்கு யுத்தங்கள் நேரிடும் என்றான். ஒரு தீர்க்கதரிசி ஆசா என்கிற ராஜாவை பார்த்து எச்சரிக்கிற பகுதி இது. ஆசா தேவன் மேல் தன்னுடைய கண்களை வைத்து தேவனையே நோக்கி பார்த்து ஆண்டவரே நீ நடத்தணும்னு சொல்லி நடந்து வந்த பாதையில முப்பத்தைந்து ஆண்டுகள் ஆண்டவர் இளைப்பாறுதலை கொடுத்தார். இன்னைக்கு நம்முடைய கண்கள் ஆண்டவர் மேல் இருக்குமானால் தேவன் செய்கிற கிரியை அல்ல, தேவன் கொடுக்கிற ஒத்தாசைகள்ல, ஆண்டவரே உங்களிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரணும். ஆசா அப்படித்தான் நெருக்கமான நேரத்தில் ஆண்டவரே நீங்க எனக்கு ஒத்தாசை கொடுக்கணும்னு ஆண்டவரை நோக்கி பார்த்தார். ஆண்டவர் விடுதலை செய்தார். இன்னைக்கு ஆண்டவர் மேல வைக்கிற கண்களை தயவு செய்து மனுஷங்க மேல வச்சிடாதீங்க. முப்பத்தைந்து ஆண்டு காலம் இளைப்பாறுதல் இருந்த ஆசா அதே போல ஒரு போராட்டம் வருகிறது, மனிதன் மேல் கண்ணை வைத்து விட்டார். தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு நம்முடைய உத்தமம் விசுவாச ஓட்டத்துல முதல் ரெண்டு வருஷம் நான் உத்தமமா இருந்தேன், அஞ்சு வருஷம் உத்தமமா இருந்தேன், இல்லை. விசுவாச பாதையின் முழுவதும் உத்தம இருதயத்தை காத்து கொள்ளணும். நிறைய பேர் அதுல தவறி போறாங்க. உத்தம இருதயத்தை காத்து கொள்ள தவறி போறாங்க. வேதத்துல இந்த உதாரணங்களை நம்ம வாசிக்கிற பொழுது ஆசாவை போல அந்த உத்தம இருதயத்தை நாம இழந்து விடக்கூடாது. உத்தம இருதயத்தை இழந்து போன ஆசா தேவனுடைய ஆசீர்வாதத்தை இழந்து போனார். ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. எதற்காக? அவருடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி. இன்றைக்கு ஆண்டவர் உங்க வாழ்க்கையில வல்லமையை விளங்க பண்ணும்படியாய் ஆண்டவர் உங்களை உற்று பார்த்து கொண்டிருக்கிறார். எந்த ஒரு மனிதர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ், நிறைய நேரத்துல மனிதர்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. ஒரு குழுவா வந்து பேசுவாங்க, ஒரே காரியத்தை அநேகர் பேசுவாங்க, சேம் லாங்குவேஜ் பேசுவாங்க. ஆனால் தேவன் உங்களோடு என்ன பேசுகிறார்? அந்த நிதானம் நமக்கு வேணும். தேவன் என்ன பேசுகிறார்? என்னை தேவன் எப்படி நடத்த சித்தமா இருக்கிறார்? அருமையான தேவ பிள்ளைகளே, அதுல நான் ரொம்ப கவனமா இருந்து என் கண்கள் எப்பொழுது அவரை நோக்கி கொண்டிருக்கிறது. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். இன்றைக்கு தயவு செய்து எந்த இடத்திலிருந்து உங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் வந்தாலும், யார் உங்களை கர்த்தரை நோக்குகிற பார்வையிலிருந்து திருப்பது போல் இருந்தாலும், தயவு செய்து அது எவ்வளவு ஒரு கம்ஃபர்டபுள் டெசிஷனா இருந்தாலும் மாறி போயிடாதீங்க.
ஆண்டவர் மேல வைத்த உங்க கண்கள் அவர் மேல இருக்கட்டும். Fix your eyes on Jesus. Fix your eyes on cross. நீங்க சொல்வதை மட்டும் செய்வேன். நீங்க என்ன சொல்றீங்களோ, எப்படி நடத்துறீங்களோ, உங்களுக்கு என்னை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. கர்த்தர் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுகிற ஒரு அற்புதமான காலத்துக்குள்ள ஆண்டவர் உங்களை கொண்டு வருகிறார். நிச்சயம் உங்களை உற்று பார்த்து கொண்டிருக்கிற அந்த கண்கள் அவருடைய வல்லமையை விளங்க பண்ணுவார். மேலான நிலைகளுக்கு உங்களை உயர்த்துவார். உங்கள் கண்கள் ஆண்டவரை மட்டும் நோக்கி பார்க்கட்டும். உங்களுக்கு தேவையான ஒத்தாசை உதவி பரத்திலிருந்து இதோ சொற்ப நாட்களுக்குள் கடந்து வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார், உயர்த்துவார். உங்கள் குடும்பத்தை சந்தோஷமாய் பாதுகாத்துக் கொள்ளுவார். God bless you.